Hello everyone, வணக்கம். Welcome to my channel. என்னோட வீடியோ சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. கீப் சப்போர்ட்டிங், கீப் வாட்சிங். இன்னைக்கான டாபிக் பார்த்தீங்க அப்படின்னா monthly reflection. So இந்த மாதம் ஜூலை எப்படி இருந்தது, ஜஸ்ட் ஒரு கோ த்ரூ போவோம். ஓகே, ஸோ மூணு பைல் வச்சுருக்கேன். Pile number one. So இந்த இமேஜ், ஸோ இந்த ஃபோட்டோ பாருங்க. இதில் உங்களுக்கு இந்த இமேஜ் பிடிச்சிருந்தது, இந்த ஃபோட்டோ பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த பைலை வந்துட்டு சூஸ் பண்ணுங்க. Number one. Pile number two வந்து ரெண்டாம் number pile. Pile number three. Okay, so இந்த மூணு பைலில் எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு பைலுக்கு மேலே இன்னொரு பைல் பார்க்கறேன்னா தாராளமாக பார்க்கலாம். ஓகே, சூஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புறேன். Timestamp எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், அங்கே வந்து செக் பண்ணிக்கோங்க. Pile number one, யாரெல்லாம் இந்த பைல் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். ஸோ பைல் நம்பர் ஒன்னுக்கு என்ன மாதிரியான ஒரு message? See, pile number one பொறுத்த வரைக்கும் ஆக்சுவலி உங்களுக்கு ப்ரப்போசல் கண்டிப்பாக வந்திருக்கும். இந்த மந்த் வந்துட்டு ஒரு சில பேருக்கு ஸ்ட்ராங் ப்ரப்போசல் வந்திருக்கலாம். ஒரு ஃப்ரெண்டு கிட்ட இருந்து, இல்லைன்னா ஒரு ரேண்டம் நீங்க வேலை செய்யற இடத்துல, இல்லைன்னா வந்து எய்தர் உங்களுக்கு அந்த ப்ரப்போசல் வந்திருக்கும், இல்லைன்னா நீங்க வந்து ப்ரப்போஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ டெஃபினெட்லி ஒரு லவ் ப்ரப்போசல் பாண்டிங் அப்படிங்கிறது வந்துட்டு இரு இருந்திருக்கு.
See, you got strong strength and uh, warrior kind of energy இருக்கு. See, உங்களோட இந்த மந்த் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விஷயம் வந்துட்டு, ஐ மீன் இவ்வளோ நாளா வந்து உங்களோட உங்களை பிரேக் பண்ண ஒரு விஷயம் இந்த மந்த் அதுவே உங்களுக்கு ஒரு பலமா மாறி இருக்கும். ஸோ வந்து ரொம்ப போல்டா நிறைய டெசிஷன் எடுத்திருப்பீங்க. எல்லாமே நீங்களாவே எடுத்திருப்பீங்க. யாரோட ஒரு கன்சல்ட்டும் இல்லாம, யாரோட ஒரு சப்போர்ட்டும் இல்லாம உங்களுக்கு அது சரின்னு பட்டுச்சு நான் எடுத்துட்டேன் அப்படின்ற மாதிரி தான் வந்து இருக்கும். எந்த ஒரு இடத்துல நீங்க வந்து பிரேக் டவுன் ஆனீங்களோ, உடைஞ்சு போனீங்களோ, அந்த இடத்துல இருந்து தான் உங்க க்ரோத் ஆரம்பிச்சிருக்கும். ஸோ ஒரு ஒரு போல்டான ஒரு ஸ்ட்ரென்த் டெசிஷன்ஸ் வந்து ஒரு குறிப்பிட்ட பீரியட் ஆஃப் டைம்ல வந்து நீங்க எடுத்திருப்பீங்க. ஓகே, ஆனா இந்த ஒரு எனர்ஜி பாக்குறப்போ வந்துட்டு நீங்க உங்க உங்களை வந்து நீங்க ஒரு சில பேரு உங்களை நீங்களே லவ் பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க. நான் எப்பயுமே என்னோட ரீடிங்ல நான் சொல்லுவேன், செல்ஃப் லவ் ரொம்ப முக்கியம்னு சொல்லுவேன். ஸோ அந்த மாதிரி செல்ஃப் லவ் கொஞ்சம் அதிகமாகவே இருந்திருக்கும், செல்ஃப் ரெஸ்பெக்ட் அதிகமாகவே வந்து இருந்திருக்கும். ஸோ யார் உங்க மனசை மாத்தணும் கலைக்கணும்னு நினைச்சிருந்தா கூட நீங்க வந்துட்டு தெளிவா இருந்திருப்பீங்க. அங்க போக மாட்டேன், அதை நான் செய்ய மாட்டேன், என்ன சொன்னாலும் சரி, யார் என்ன நினைச்சாலும் சரி, அதை நான் பண்ண மாட்டேன் அப்படின்ற ஒரு விஷயத்துல வந்து ஒரு ஸ்ட்ராங் தெளிவு இருந்திருக்கும். ஸோ மோஸ்ட்லி இந்த மந்த் வந்துட்டு உங்க லைஃப்பை நீங்க லீட் பண்ணிருக்க நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இது ஒரு சில பேருக்கு வந்து உங்க லைஃப் சேஞ்சிங் மந்தா கூட இருக்கலாம். அதாவது உங்க வாழ்க்கை இந்த ஒரு மந்த்ல இருந்து ஒரு நிறைய மாற்றங்கள் நம்ம பா பார்த்திருக்க முடியும் உங்களால. ஓகேங்களா? ஸோ ஒரு ஸ்ட்ராங் எனர்ஜி. ஆனா இந்த ஒரு எப்பயுமே வந்து லைஃப்ல முடிவு எடுக்கிறதுல ரொம்ப குழப்பத்துல இருந்துட்டு இருந்த பைல் நம்பர் ஒன் இந்த மந்த் கொஞ்சம் தெளிவாவே நிறைய இடத்துல எடுத்திருப்பீங்க. ரொம்ப ஃபோர்ஸா இருக்கும், ரொம்ப ஃபோர்ஸா இருக்கும். ஆனா உங்க வார்த்தைகளுமே அப்படிதான் இருந்திருக்கும் இல்லையா? ஸோ உங்களோட வார்த்தைகள், கம்யூனிகேஷன், நீங்க பேசுற விதத்துல ஒரு செகண்ட் சாய்ஸுங்கிறதே இருந்திருக்காது. ஒரு வார்த்தை நீங்க சொன்னீங்க அப்படின்னா அதிலே நின்றுப்பீங்க. அண்ட் ஒரு சில பேர் பயந்துருப்பாங்க. உங்களோட இந்த ஆட்டிடியூட் வந்து ஒரு சில பேர் டெஃபினெட்லி எதிர்பார்க்காத ஒரு விஷயம். Ride the storm. Yes, beautiful.
இந்த ஒரு மந்த் வந்து ஆல்தோ பாசிட்டிவ் இருந்திருக்குங்க, பட் சின்ன சின்ன ஒரு குழப்பங்களும் இருந்திருக்கும். ஒரு இவங்களை நம்பலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு குழப்பத்திலையும் இருந்திருக்கும். சம்டைம்ஸ் அந்த ஒரு லவ் ப்ரப்போசல் வந்ததுலயுமே உங்களுக்கு ஒரு குழப்பம் இருந்திருக்கும். உங்களோட நெருங்கி பழகின யாரோ ஒருத்தவங்களையுமே நம்பலாமா, இதுக்கு மேல அவங்கள நான் ட்ரஸ்ட் பண்ணட்டுமா, இல்ல கரெக்டா லிமிட்டா இருந்துக்கிட்டுமா இப்படின்ற மாதிரியான ஒரு குழப்பங்களும் வந்துட்டு பார்க்க முடியுது. இது எப்படி அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு ஒரு செவன்டி பர்சன்ட் வந்துட்டு ரொம்ப நல்லா இருந்தா ஒரு தேர்ட்டி பர்சன்ட் கொஞ்சம் குழப்பங்கள் அப்படி ஆன் அண்ட் ஆஃபா இருக்கும் பாத்தீங்களா. ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு எனர்ஜி ஆல்சோ வந்துட்டு தெரியுது. But some guidance, strong guidance வந்துட்டு கிடைச்சிருக்கும். இந்த மந்த் வந்துட்டு பைல் நம்பர் ஒன்னுக்கு ஸ்ட்ராங் கைடன்ஸ் வந்துட்டு இருக்கு. அண்டு தனியாக வந்து எப்படி ஒரு ஒரு விஷயத்தையும் சர்வைவ் பண்ணணும், அதாவது இவ்வளோ நாளாக டிபெண்ட்டாக இருந்திருப்பீங்க, யாரையாவது நம்பி டிபெண்ட் பண்ணி இருந்திருப்பீங்க, தனிப்பட்ட முறையில் எப்படி வாழணும், எல்லா முடிவுகளும் எடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து கத்திருந்திருப்பீங்க. ஓகே, பிஸ்னஸ்ல இல்லை ஒரு கெரியர்ல ஒரு ஹெல்ப் கிடைச்சிருக்கும். உங்க ஃப்ரெண்டோ இல்லை தெரிஞ்சவங்க யாரோ வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன், சப்போர்ட் பண்றேன், உங்களோட பேர்டனை கொஞ்சம் நான் ஷேர் பண்ணிக்கிறேன் அப்படின்ற ஒரு ஆஃபரும் வந்திருக்க வாய்ப்புகள் இருக்கு. At the same time you know strong evil eye, உங்களை பத்தி ஒரு ஸ்ட்ராங் ஈவில் ஐ அப்படிங்கிறதும் வந்துட்டு எதிர்பார்க்கலாம். ஹெல்த் வைஸ் பார்க்குறப்போ வந்துட்டு ஃபிசிக்கல் ஹெல்த் தான், டயர்ட்னஸ், பயங்கர டயர்டு, ரொம்ப லேசினஸ்ஸு. ஸோ அதாவது மனசுல எமோஷன்ஸ்ல இருக்கக்கூடிய அந்த ஒரு தைரியம், அந்த ஒரு சுறுசுறுப்பு எல்லாமே வந்துட்டு உங்களோட ஃபிசிக்கல் ஹெல்த் இந்த மந்த் கை கொடுத்துருக்காது. அதனாலே வந்து நிறைய வேலைகள் வந்து செஞ்சுட்டு இருந்த பைல் நம்பர் ஒன்னு கொஞ்சம் ஸ்லோவாவே வந்து செஞ்சுட்டு இருப்பீங்க. தேவையில்லாத எக்ஸ்ட்ரா வேலைகள் வந்து எடுத்திருந்திருக்க மாட்டீங்க. மோஸ்ட்லி என்ன வேலையோ அதை மட்டும் செஞ்சிருப்பீங்க. பட் ஆனா இந்த மந்த் பாத்தீங்க அப்படின்னா பைல் நம்பர் ஒன்னுக்கு வந்துட்டு உண்மையிலேயே ரொம்ப சூப்பர்வான ஒரு மந்த் தான். நல்ல க்ரோத், நல்ல ஒரு இது இருந்திருக்கும். லைஃப்ல வந்துட்டு நிறைய விஷயங்களை லேர்ன் பண்ணது மட்டும் கிடையாம அது நீங்க உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து செய்யவும் ஆரம்பிச்சிருப்பீங்க. ஸோ இந்த ஆட்டிடியூடு, இந்த ஒரு ஹேபிட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா வந்து வள வரக்கூடிய மந்த்ஸ்லயுமே வந்து கண்டினியூ ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஒரு டவுட் வந்தாலும் வந்துட்டு don't worry, just உங்களோட ட்ராக்ல நீங்க போக ஆரம்பிங்க. ஓகே, ஸோ இந்த மந்த் வந்து உங்களுக்கு ஒரு பிகினிங் அப்படிங்கிறது கூட சொல்லலாம். இந்த மந்த், இந்த second half of two thousand twenty ஃபைவ்ல வந்துட்டு இது ஒரு பிகினிங் அப்படிங்கிறது கூட வந்துட்டு சொல்லலாம். ஓகேவா? ஸோ கரெக்டா ஆரம்பிச்சிருக்கீங்க அண்ட் அதனோடயே வந்துட்டு கண்டினியூ பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகே, ஸோ இந்த ஒரு குட் அண்ட் பாசிட்டிவான ஒரு நோட்டோட வந்துட்டு நான் பைல் நம்பர் ஒன்னை எண்ட் பண்ணிக்கிறேன். Thank you. Pile number two. So யாரெல்லாம் இந்த பையில சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம்.
So pile number டூக்கு வந்துட்டு you got, okay, that's good. See, pile number two பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு வெரி வெரி இம்பார்ட்டண்ட்டான ஒரு மாதமாக இருந்திருக்கலாம் உங்களுக்கான. See, you got justice. So இப்போ ஒரு சில பேர் வந்துட்டு கோர்ட்டு கேஸ் நீங்கள் போயிருந்தீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு ஃபேவராக வந்திருக்க வாய்ப்புகள் அதிகம். அண்ட் அதே மாதிரி வந்துட்டு ஜஸ்டிஸ் கண்டிப்பாக சர்வ் ஆயிருக்கும். உங்களுக்கு யார் வந்து ஏதாவது ஒரு தீங்கு வச்சிருக்காங்க, ஏதாவது ஒன்று செஞ்சிருக்காங்க, கஷ்டப்படுத்தியிருக்காங்க, எனக்கு நியாயம் கிடைக்கணும், அவங்களுக்கான ஒரு தண்டனை கிடைக்கணும்னு சொல்லிட்டு நிறைய வந்து வேண்டுதலே வச்சிருப்பீங்க. ஆஹ் அந்த அந்த நியாயம் கிடைக்கணுங்கிறதுல ரொம்ப ரொம்ப வந்து தெளிவா இருந்திருப்பீங்க, பிடிவாதமா இருந்திருப்பீங்க. அண்ட் அந்த ஒரு விஷயம் வந்து இந்த மந்த் முடியறதுக்குள்ள அட்லீஸ்ட் அந்த எண்ட்லயாவது ஒரு சில பேருக்கு கிடைச்சிருக்கும். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கான ஒரு ஜஸ்டிஸ் டெஃபினெட்லி இருக்கும். அண்ட் ஒரு யாரோ ஒருத்தவங்க உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டா இருந்திருப்பாங்க. அண்டு அதே மாதிரி வந்துட்டு அவங்களோட அந்த சப்போர்ட் வச்சுட்டு அவங்க உங்க வாழ்க்கையில இருக்கிறதுமே உங்களுக்கு மிகப்பெரிய பலமா இருந்திருக்கும். ஓகேங்களா? அந்த பர்சன் தான் வந்து இந்த மந்த்து வந்து உங்களுக்கு எத்தனையோ தடவை வந்து ஒரு சில டைம் நீங்க வந்து உங்க நம்பிக்கை இழந்திருக்கலாம் நிறைய பாயிண்ட்ல. ஆனா அந்த நம்பிக்கையை கொடுத்ததே வந்துட்டு அந்த ஒரு பர்சனா இருந்திருப்பாங்க. அண்ட் you know அது மூலியமா வந்து என்ன ஒரு சேலஞ்சஸ் வந்திருந்தாலும் நீங்க வந்து போல்டா ஃபேஸ் பண்ணிருப்பீங்க. Okay, so pile number two வந்துட்டு உங்க லைஃப்ல வந்து ஏதோ ஒரு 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 மெனி டோர்ஸ் இருக்கு உங்க லைஃப்ல, அது இன்னும் ஓப்பன் ஆகல. பட் ஏதோ ஒரு டோரை வந்து ஓப்பன் பண்ணியிருப்பீங்க இந்த ஒரு மந்த். ஸோ இது வந்து எப்படின்னா மோஸ்ட்லி பைல் நம்பர் டூவை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு உங்களோட பேட்டில், இன்னர் பேட்டில்னு சொல்லுவோம்ல, உங்களுக்குள்ளரே நீங்க சண்டை போட்டுக்கிறீங்கல்ல, அந்த ஒரு இன்னர் பேட்டில் அது வந்துட்டு ஆல்மோஸ்ட் எண்ட் ஆகியிருக்கும். ஓகே, அண்ட் உங்களோட பாஸ்ட் ஃப்ரெண்டு, ஓல்டு ஃப்ரெண்டு திருப்பி வந்து மீட் பண்ணியிருக்கலாம். இது வந்து கெட் டுகெதர், ஃப்ரெண்ட்ஸ் மீட்டு, இது மாதிரி ஸ்கூல் இல்லைன்னா ரொம்ப வருஷம் முன்னாடி இருந்த ஃப்ரெண்ட்ஷிப் திருப்பி பேசாம இருந்தீங்க அப்படின்னா மறுபடியும் அவங்க அவங்களும் நீங்களும் வந்து மீட் பண்ணியிருக்கலாம், இல்லைன்னா பேசியிருக்கலாம். எந்த ஒரு பாண்ட் வந்து ஆக்சுவலி பிரேக் ஆயிடுச்சுன்னு நினைச்சிருந்தீங்களோ அந்த பாண்டை பிரேக் ஆகல. ஸோ ஒரு நல்லா தான் அந்த பாண்ட் இருக்கு, அந்த ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்ஃபிடென்ட்டை வந்துட்டு இந்த மந்த் கொடுத்துருக்கோம். ஸோ நீங்க எதெல்லாம் வந்து உங்களுக்கு அகெயின்ஸ்டா நடக்கும்னு நினைச்சு பயந்துட்டு இருந்தீங்களோ மோஸ்ட்லி அது மாதிரி நடந்திருக்காது. ஓகேங்களா? எல்லாமே உங்களோட ஒரு கற்பனை, ஒரு பயம்ங்கிறது வந்து இந்த மந்த் வந்து நீங்க பார்த்திருப்பீங்க, உங்களுக்கு அழகா வந்து காமிச்சிருக்கோம். எதிர்பார்க்காத ஒரு மெசேஜஸ் கூட நீங்க ரிசீவ் பண்ணிருக்கலாம். லைக் அன்எக்ஸ்பெக்டட் பர்சன்னு சொல்லலாமா? இந்த பர்சன் கிட்ட இருந்து எனக்கு மெசேஜ் வரும், கால் வரும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல, ஆனா வந்துச்சு. ஸோ ஏதோ ஒரு ஹாப்பினஸ், பிளைண்டான ஒரு ஹாப்பினஸ் அப்படிங்கிறது வந்து இருந்திருக்கும். ஒரு புது உறவோ இல்லைன்னா வந்து உங்க லைஃப்ல ஆல்ரெடி இருக்கக்கூடிய ஏதோ ஒரு உறவோ வந்துட்டு உங்களோட ரொம்ப நெருக்கத்துல, ரொம்ப க்ளோஸா ஒரு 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 நல்ல ரிலேஷன்ஷிப்போட வந்துட்டு இருக்கணும்னு நிறைய வாட்டி ட்ரை பண்ணியிருப்பாங்க. அவங்களோட ஃபீலிங்ஸையும் வந்துட்டு உங்ககிட்ட ஓப்பன் அப் பண்ணியிருப்பாங்க. இது வந்து லவ்ங்கிறது மட்டும் கிடையாது, பட் ஆல்சோ ஒரு சிப்ளிங் பாண்டிங், ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு எந்த ஒரு ரிலேட்டிவ், ஏதோ ஒரு ரிலேஷன்ஷிப், ஏதோ ஒரு உறவுன்னு சொல்லலாம். ஓகேவா? அண்ட் எங்கேயாவது டூர் போயிட்டு வந்திருக்கலாம். லைக் ட்ரிப்பு போயிருப்பீங்க. It could be ஒரு வேலை விஷயமா போயிருக்கலாம், அப்படி இல்லைன்னா ஸ்பிரிச்சுவல் விஷயமா கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்திருப்பீங்க. சம் ஸ்ட்ராங் பிளெஸ்ஸிங்ஸ் இருந்திருக்கும். அண்ட் கொஞ்சம் வந்து உங்களுக்கு மந்தோட பிகினிங்ல உங்களுக்கு ஸ்பிரிச்சுவாலிட்டி கொஞ்சம் ஆன் அண்ட் ஆஃபாக இருந்திருக்கலாம். But at the end of the month கொஞ்சம் நல்லாவே இருந்திருக்கும். அதாவது உங்களுக்கு ஒரு அலர்ட்னஸ் அப்படிங்கிறது வந்து கிடைச்சிருக்கும் இல்லையா? உங்களோட இன்ட்யூஷன், உள்ளுணர்வும் சரி, லைஃப்ல நடக்கிற விஷயங்களும் வச்சுட்டு ஒரு குறிப்பிட்ட பீரியட் ஆஃப் டைம்க்கு அப்புறம் நீங்க அலர்ட் ஆகியிருப்பீங்க. லைக் நீங்க வந்து உங்களோட ரெகுலர் லைஃப், உங்களோட ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல இருந்து நீங்க விலகி வந்துட்டு இருக்கீங்க. ஸோ ஒரு அலர்ட்னஸ் வந்து கிடைச்சி அண்ட் then once again நீங்க வந்து ஒரு கம்பேக் கொடுத்துருப்பீங்க. உங்களோட உள்ளுணர்வு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்திருக்குங்க. இன்ட்யூஷன் ரொம்ப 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 ஸ்ட்ராங்கா இருந்திருக்கும். அண்ட் ஒரு சில பேர் உங்களுக்கான ஒரு ஒர்க் கம்யூனிட்டி கூட ஆரம்பிச்சிருப்பீங்க. இல்லை அந்த ஒரு ஆரம்பிக்கிற அந்த பிளானிங், ஒரு கிரியேட்டிவ், அந்த ஒரு ஃபவுண்டேஷனாவது வந்துட்டு செட் பண்ண ஏதாவது ஒன்று பண்ணியிருப்பீங்க.
And one very good news வந்துட்டு உங்களுக்கு இருந்திருக்கும். ரொம்ப ஒரு என்ன சொல்றது, நல்ல குட் நியூஸ் இருந்திருக்கும். But at the same time வந்துட்டு உங்களோட கெரியரை பொறுத்த வரைக்கும் உங்க ஃபீல்டில் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப காம்படிஷனாக உங்களுக்கு இருந்திருக்கலாம். ஆக்சுவலி அவங்க எனக்கு காம்படிஷன்லாம் கிடையாதுங்க, நான் பாட்டுக்கு தனியாக தான் வேலை செய்கிறேன் அப்படின்னு நினச்சிட்டே ஒரு இருந்தீங்க அப்படின்னா இந்த மந்த்து நிறைய காம்படிஷன்ஸை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் வந்து உங்கள் ஃபீல்டில் இருக்கிறவங்களோட டபுள் ஃபேஸ்டு, இந்த மாதிரி ட்ராமா பண்ணுறது, இந்த மாதிரியான ஏதாவது ஒரு ஃபேக்னஸ், இது எல்லாத்தையும் வந்து பார்த்துருப்பீங்க. இது ஒரு பக்கம் உங்களுக்கு ஒரு சேலஞ்சஸாக இருந்தா கூட இன்னொரு பக்கம் உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸையுமே வந்து கொடுத்துருக்கும். ஓகேங்களா? ஸோ ஃப்ரீயாக வேலை செஞ்சுட்டு இருந்த பைல் நம்பர் டூ கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸோட கொஞ்சம் காம்படிஷனுங்கிற ஒரு இதோட வந்துட்டு செய்யற மாதிரி கூட இருந்திருக்கும். பட் ஸ்டில் என்னால் அதை ஃபேஸ் பண்ண முடியுன்ற ஒரு கான்ஃபிடென்ட், அந்த ஒரு பிரேவ்னஸ் ரொம்ப அதிகமாக வந்துட்டு தெரி தெரியுது. ஆனால் வந்து ஏதோ ஒரு கோபம், it could be maybe second half of ஜுலைல கூட இருந்திருக்கலாம். ஏதோ ஒரு கோவம் மனசுல இருக்கு, இந்த ரைட் சான்ஸ் வரட்டும், நான் அதுக்கு தான் வெயிட் பண்றேன் வெயிட் பண்றேன் அவங்க கிட்ட நான் ஏதாவது கேட்கணும் ஏதாவது பேசணும் அப்படின்ற மாதிரி யார் மேலேயும் ரொம்ப கோவமா இருக்க மாதிரி இருக்கு. And also you waiting for the chance. இப்போ கூட நான் அதுக்கு சான்ஸ்க்கு தாங்க வெயிட் பண்றேன் அப்படின்ற மாதிரி ஒரு எனர்ஜி இருக்கு. But you know you are a fighter. நீங்க ரொம்ப ஒரு ஃபைட்டரா மாறிட்டு இருக்கீங்க. ஃபைட்டர் அப்படின்னா சண்டை போடுறவங்க கிடையாது. என்ன பிரச்சனைகள் வந்தாலும் வந்துட்டு அதை எதிர்த்து நின்று போராடக்கூடிய ஒரு fighting spirit pile number two கிட்ட ரொம்ப ரொம்ப நிறையவே இருக்குது. சரி, சொல்றப்போவே வந்துட்டு பைல் நம்பர் டூ வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பர்சனா மாறிட்டு வரீங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து சேஞ்சஸ் நல்லாவே வந்துட்டு தெரியுது. உங்கள் உங்களுக்குள்ளார அந்த சேஞ்சஸ் எஸ்பெஷலி நல்லாவே இருக்கு. ஓகே, ஸோ இந்த ஒரு விஷயம் வந்துட்டு உங்களுக்கு வரக்கூடிய மந்த்ஸ்லயும் வந்துட்டு கண்டினியூ ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. Don't stop. Okay, so இந்த ஒரு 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 ஃபைட்டிங் ஸ்பிரிட் எனர்ஜியோட வந்துட்டு இந்த பைல் நம்பர் டூவை நான் என் பண்ணிக்கிறேன். Thank you. Pile number three, யாரெல்லாம் இந்த பியூட்டிஃபுல்லான ஒரு பைலை சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். So pile number three. Wow, look at the energy. இங்க பாருங்க எப்படி ஒரு ஃபயர் எனர்ஜி இருக்கு. See, and எங்கேயுமே அதுதான். Yes, you got the right. Full of fire, huh? Pile number three, strong passion, strong, strong passion, extreme curiosity. See?
Pile number um, three. Yes. See, uh, the energy வந்து ரொம்ப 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 ஸ்ட்ராங்கா இருந்திருக்குங்க. இது எப்படின்னா எய்தர் வந்து உங்களுக்கு இந்த மந்த் பிகினிங்ல இருந்திருக்கலாம், அப்படி இல்லைன்னா வந்துட்டு ஒரு மிட்டுக்கு மேல, பாதிக்கு மேல, அந்த எண்டு வரைக்குமே இந்த மாதிரி ஒரு ஃபயர் எனர்ஜி பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்குங்க. ஸோ ரொம்ப பெரிய ரிஸ்கெல்லாம் கூட நீங்க எடுத்திருக்க வாய்ப்பு இருக்கு. ஒரு போல்ட்னஸா, ரிஸ்கா, அண்ட் ஆல்சோ துணிஞ்சு ஃபேஸ் டு ஃபேஸ் வந்துட்டு ஒரு சில பேர்கிட்ட வந்து பேசியிருப்பீங்க. லைக் அந்த ஒரு கோபம், அந்த ஒரு போல்ட்னஸ் வந்துட்டு உங்களை இந்த மந்த் வந்து நிப்பாட்டி இருக்காது. லைக் வா பார்த்துக்கலாம், சண்டைக்கு போலாங்கிற ஒரு எனர்ஜி இருக்கிற மாதிரி ஃபேஸ் டு ஃபேஸ் மூஞ்சிக்கு நேராக ஒரு சில பேரை நீங்க பேசியிருப்பீங்க. அது ஆப்போசிட்ல இருந்தவங்க பயந்திருக்கவும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த மாதிரியான ஒரு ஆட்டிடியூடு, இந்த மாதிரியான ஒரு பிஹேவியர், நடவடிக்கை எதுவுமே உங்ககிட்ட இருந்து யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. ஸோ இந்த திடீர்னு ரொம்ப நாளா மனசுல வச்சிருந்த விஷயத்தை வெளியில கொண்டு வரப்போ ஆப்போசிட்ல இருக்கிறவங்க ஸ்ட்ராங்கா வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிருப்பாங்க. அண்ட் யாரெல்லாம் வந்து உங்களை ரொம்ப ஒரு லோவா பார்த்துருந்தாங்களோ அந்த பர்சன் உங்களை டிஃப்ரெண்டா பார்த்துருக்க வாய்ப்பு இருக்கு. ஒரு சில பேர் ஜாப்லெஸ்ஸா இருந்தீங்க அப்படின்னா ஜாப் கிடைச்சிருந்திருக்கும். அண்ட் நிறையா வந்து கஷ்டப்பட்டு நான் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணினேன், அதுக்கான பலன் கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு குட் நியூஸ், ஏதாவது ஒரு நியூஸ் டெஃபினெட்லி வந்துட்டு உங்களுக்கு கிடைச்சிருக்கும். அண்ட் நிறைய வந்துட்டு நீங்க சேரிட்டி ஒர்க் நிறையா பண்ணியிருப்பீங்க, நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பீங்க. ஸோ அது மூலியமா வந்துட்டு நிறைய பிளெஸ்ஸிங்ஸ் ஆல்சோ வந்து உங்களுக்கு ரிசீவ் ஆயிருக்கும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து உங்களோட ஃபேமிலிக்காக இருக்கட்டும், இல்லை ஏதோ ஒரு இடத்துல வந்துட்டு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க. அட் சேம் பாயிண்ட் ஆஃப் டைம்ல பார்த்தீங்கன்னா இந்த மந்த் வந்து அப்பப்போ உங்களோட பாஸ்ட் என்னைக்கோ எத்தனையோ வருஷங்களுக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள் அப்பப்போ உங்களுக்கு வந்துட்டு போக ஆன் அண்ட் ஆஃபாக இருந்திருக்கும். ஓகேங்களா? எஸ்பெஷலி வந்துட்டு நீங்க ரெஸ்ட் எடுக்கலாங்கிற டைம்ல அது மாதிரி ஒரு உணர்வுகள், ஒரு ஒரு மெமரிஸ், அது அதுவுமே உங்களை வந்து இந்த மாதிரி ஒரு கோவத்தை வந்து கொண்டு வந்திருக்கலாம். ஸோ என்னன்னா இந்த மந்த் வந்து ஒரு பேஷன்ங்கிறதுமே ரொம்ப அதிகமா இருந்தது. நான் வந்து சாதிச்சு காட்டணும், என்னோட வேலையில நான் இன்னும் இம்ப்ரூவ் பண்ணணும், இன்னும் இன்னும் இன்னும், இந்த வார்த்தை உங்களை வந்துட்டு நிம்மதியா தூங்க கூட விட்டுருக்காது. ரைட்? ஸோ எதுலையுமே வந்துட்டு ஒரு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், ஒரு திருப்தி அப்படிங்கிறது வந்து மோஸ்ட்லி இந்த மந்த் வந்து இருந்திருக்காது. நீங்க உங்க ஒரு கோலை நிறைய கோல் வச்சிருந்திருப்பீங்க. அதுல ஒரு கோலை ஃபுல்ஃபில் பண்ணியிருந்தா கூட, ஒரு கோலை நீங்க நிறைவேற்றி இருந்தா கூட, இருந்தும் நீங்க வந்து சந்தோஷமா இருந்திருக்க மாட்டீங்க. அடுத்து என்ன, அடுத்து என்ன? ஸோ இது இது வந்து ஒரு உங்களுக்கும் உங்களுடைய கோலுக்குமான ஒரு போராட்டம்னே சொல்லலாம். மூணாவது மனுஷங்களை தாண்டி நீங்க உங்களோட கோலோட சண்டை போட்டுட்டு இருந்திருப்பீங்க பயங்கரமா. நீங்க உங்க ஹெல்த், நீங்க உங்களோட இன்னர் செல்ஃப் எல்லாத்தோடையும் அந்த ஒரு ஃபைட்டிங் ஆன் அண்ட் ஆஃபா வந்துட்டு இருந்திருக்கும். But one very good opportunity also கிடைச்சிருக்கும் கெரியர்ல. ஒரு நல்ல ஒரு பொசிஷன், ப்ரமோஷன், இல்லை ஒரு வேற டிரான்ஸ்ஃபர். ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு குட் நியூஸ் டெஃபினெட்லி உங்களை தேடி வந்திருக்கும். அண்ட் இந்த மந்த் வந்துட்டு சம் ஸ்ட்ராங் ஸ்பிரிட் அனிமலோட ஒரு எனர்ஜி அண்ட் ஸ்பிரிட் அனிமலோட ஒரு கைண்ட் ஆஃப் லவ் ஒரு விசிட் வந்து இருந்திருக்கலாம். பெட் அனிமல்ஸ் வச்சிருந்தீங்க அப்படின்னா பெட் அனிமல்ஸோட ஒரு லவ், ஒரு கனெக்ஷன் இருந்திருக்க வாய்ப்புகள் இருக்கு. பட் ஸ்பிரிட் அனிமல் ஏதோ ஒன்று வந்து கனெக்ட் ஆயிருக்கும் உங்களோட. நல்ல ஒரு இம்பார்ட்டன்ட், ஒரு முக்கியமான ஒரு ட்ரீம்ஸ் எஸ் எதிர்பார்க்கலாம், நடந்திருக்கும். கண்டிப்பா ட்ரீம்ஸ் வந்திருக்கும். அந்த ட்ரீம்ஸ்ல ஒரு ஸ்ட்ராங் மெசேஜ் வந்திருக்கும். See, positive change, of course positive changes இருந்திருக்குங்க. Entire மந்த்துமே வந்துட்டு பாசிட்டிவ்னு இல்லைன்னா கூட கண்டிப்பாக ஏதாவது ஒரு பாசிட்டிவிட்டி அப்படிங்கிறது வந்து நல்லாவே தெரியுது. அதே மாதிரி எக்ஸ்பென்சஸ் இருக்கு உங்களுக்கு நிறைய எக்ஸ்பென்சஸ். ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த, உங்களுக்கு தேவையான ஒரு விஷயம் அது வாங்கியிருப்பீங்க. அண்ட் அதுக்கு பெரிய எக்ஸ்பென்சஸ் நீங்க செலவு பண்ணியிருந்தா கூட அதை ரிக்ரெட் பண்ண மாட்டீங்க. ஸோ it was like ஒரு ஒரு ஆன் அண்ட் ஆஃபாக தான் இருந்திருக்கும் உங்களோட எக்ஸ்பென்சஸ் விஷயத்துல. And investment was good. Career பொறுத்த வரைக்கும் நீங்க எடுத்த நிறைய டெசிஷன்ஸ் வந்து கரெக்டு தான். ஆனா வந்து ஏதோ ஒரு விஷயத்த ஹோல்டு பண்ணி வச்சிருக்கீங்க. அதாவது ஹோல்டு பண்ணியிருக்கீங்க, it means அடுத்த ஸ்டெப்புக்கு நீங்க அதை கொண்டு போகலையோ, கொஞ்சம் பொறுமையா வந்துட்டு ஹேண்டில் பண்ணிக்கலாம்னு ஏதோ ஒரு விஷயத்த ஹோல்டு பண்ணி வச்சிருக்கீங்க. It is fine. இந்த மந்த் ஒரு சில பேர் உங்களை லிசன் பண்ணியிருப்பாங்களே, நீங்க சொல்றதை கேட்டுட்டு இருந்திருப்பாங்க. இவ்வளோ நாளா நீங்க என்ன சொன்னாலும் காது கொடுத்து கூட கேட்டிருக்க மாட்டாங்க. பட் இந்த மாதம் வந்துட்டு கேட்டிருப்பாங்க. உங்களோட ஒரு ஒரு வார்த்தைகளும் அந்த இடத்துல ஒரு முக்கியமா இருந்திருக்கும் அந்த இடத்துல. ஓகே, சரி, ஸ்ட்ராங் ஹோப் அப்படிங்கிறது இருக்குங்க. பைல் நம்பர் த்ரீ பொறுத்த வரைக்கும் இந்த மந்த்ல இருந்தே இருக்கு. நிறைய இடத்துல உங்களுக்கான ஃப்ரீடம் இருந்திருக்கும். நீங்க டெசிஷன்ஸ் நீங்களா எடுக்கலாம். ஆனா நீங்க உங்களை சுத்தி இருக்கிற பீப்புளை வச்சுட்டு யோசிச்சுட்டு நீங்க வந்து நிறைய முடிவுகள் எடுக்காம இருந்திருக்கலாம். பட் the decision மேக்கிங்கிறது வந்து நிறைய இடத்துல இந்த மாதம் உங்க கையில தான் இருந்திருக்கு. ஓகே, ஸோ இது ஒரு வெரி ஃபயர் எனர்ஜி மாதிரி தான் இருக்கு. பட் ஆனால் ரொம்ப நல்லா தான் இருக்கு. இந்த மந்த் நீங்க நிறைய விஷயம் வந்துட்டு லேர்ன் பண்ணியிருப்பீங்க. ஓகே, ஸோ அது எல்லாத்தையும் அடுத்த மந்த்ல வந்துட்டு நீங்க டெஃபினெட்லி என்னென்ன லெசனை லேர்ன் பண்ணீங்களோ அதை யூஸ் பண்ணலாம். ஸோ வித் this பாசிட்டிவான ஒரு நோட்டோட வந்துட்டு பைல் நம்பர் த்ரீயை நான் எண்ட் பண்ணிக்கிறேன். So that's all for pile number three. So மூணு பைலுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மெசேஜஸ் பார்த்தோம். எல்லாமே வந்துட்டு ஒரு லெசன் லேர்னிங் மந்த்தாக தான் இருந்திருக்கு. ஸோ நீங்கள் இது எல்லாமே ஜென்ரல் பாயிண்ட் ஆஃப் வியூ தான், ஓகேங்களா? ஸோ நீங்கள் பர்சனலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அதை வச்சுட்டு நீங்கள் பர்சனலி கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you.